ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத் பகவத்கீதா தியான ஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமः. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது ஞான விஞ்ஞான யோகத்தில் இருபத்தி ஐந்தாவது ஸ்லோகம். நாகம் பிரகாஷः சர்வஸ்ய யோகமாயா சமாவிருதः மூடோயம் நாபிஜானாதி லோகோ மாமஜமவ்யயம். நாஹம் பிரகாஷः சர்வஸ்ய யோகமாயா சமாவிருதः மூடோயம் நாபிஜானாதி லோகோ மாமஜமவ்யயம். இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்றார்? அகம் யோகமாயா சமாவிருதா சர்வஸ்ய ந பிரகாஷः. நான் யோகமாய யோக யோகமாயையினால் மூடப்பட்டு, சமாவிருதா மூடப்பட்டு, சர்வஸ்ய எல்லோருக்கும், ந பிரகாஷா விளங்குவதில்லை, மூடகா மதி இழந்தவர்கள், அயம் லோகா இந்த உலகம், அஜம் பிறப்பற்றவனும், அவ்யயம் மாறுபாடற்றவனுமாகிய என்னை ஸ்ரீகிருஷ்ணரை அபிஜானாதி ந ஒருபொழுதும் என்னை அறிவதில்லை, ந அபிஜானாதி தெரிந்து கொள்வதே இல்லை. ஏன்னு சொன்னா பெருமாள் தன்னை எல்லாருக்கும் காட்டிக்கொள்றதே இல்லை. அதனால என்ன பண்ற, யாருக்குமே அவரை பத்தி புரியல. அவருக்கு புரியல, யாருக்கும் புரியலன்னு இல்லை, அப்படி புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு என்ன இல்லை, சக்தியே இல்லை. அதை அப்புறம் சர்வசியா எல்லாருக்கும் ந பிரகாஷா விளங்குவதில்லை. அதனால் யோகமாயினால் மூடப்பட்டு எல்லாருக்கும் விளங்குவதில்லை. ஆனால் மதியிழந்த இந்த உலகம் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டா, அஜம், அஜம் சொன்னால் அஜம் அவ்யயம் அப்படின்னா பிறப்பற்றவன், மாறுபாடற்றவன், முடிவில்லாதவன், எப்பொழுதும் எங்கேயும் பிரகாசித்து கொண்டிருப்பவன், கரந்த சில இடந்தோறும் இடந்திகள் பொருள்தோறும் பறந்து எங்கும் நிறைந்து உள்ளவன். அப்புறம் அப்படிப்பட்ட ஸ்ரீகிருஷ்ணரை ந அபிஜானாதி ஒருபொழுதும் அறிந்து கொள்வதில்லை அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல சொல்லித்தரார். அதாவது பெருமாள் வந்து பரப்ப பலவிதமான பொருள்களிடையே ஒன்றல்ல, இதற்கும் மாறுபட்டவன், அப்பாற்பட்டவன், அவைகளுக்கும் ஆதாரமாக இருக்கக்கூடிய பரம்பொருள், அப்பாலுக்கும் அப்பால் உள்ளவன் அப்படின்னு. அதனால இந்த யோகமாயா சமாவிருதா அப்படின்னு சொன்னா ஒரு வித்தகாரன் இருக்கான் தெருவில். நம்ம இதுக்கு ஒரு சின்ன அனக்டோட் சொல்லி பார்க்கலாம். அதாவது வித்தை பண்றவன் ஒருத்தன் இருக்கான் தெருவில், நம்ம பார்க்குறோம். ஒரு சின்ன ஒரு இலையை வச்சுப்பான், அது ஒரு கூடையை போட்டு கவுத்து மூடுவான். கவுத்து மூடிட்டு அது மேலே ஒரு குச்சியால் தட்டு தட்டுன்னு தட்டுவான் நல்லா அஞ்சு தடவை. அவன் என்ன சொல்லுவானோ தெரியாது. அதுக்கப்புறம் இது என்ன பண்ணும், ஒரு சின்ன இலை ஒரு ஒரு ஜான் உள்ள செடியாக மாறும். அப்புறம் அதே மறுபடியும் இன்னொரு பெரிய கூடையாக போட்டு தட்டுவான். அது என்ன பண்ணும், ஒரு ஜான் செடி வந்து ஒரு முழம் ஒரு ரெண்டு அடி இருக்கிற செடியாக போல மாறும். அப்படின்னா என்னாச்சு, செப்புடு வித்தைக்காரன் அவனை தானே அந்த வித்தையெல்லாம் பாதிக்குமா? நம்மளை காமிக்கிறான், நம்மளுக்கு நம்மளே ஆச்சரியமாக பார்த்துட்டு எப்படி அது ஒரே ஒரு இலை ஒரு குட்டி செடியாச்சு, குட்டி செடி பெரிய செடி ஆச்சு, பெரிய செடி இவ்வளோ தூரம் ரெண்டு அடிக்கு தாண்டி போச்சே, how it is possible அப்படின்னு we are wondering, இது எப்படி நினைக்கிறான்னு விஸ்மயத்து அப்படியே பேனு அவனை பார்த்துட்டே இருப்போம். ஆனால் இந்த செப்புடு வித்தை பண்ணுறவனோட அந்த மாயாஜாலம் அவனை ஏதும் பாதிக்குமா? பாதிக்கவே பாதிக்காது. அதை பற்றி அவனுக்கு தினம் ரொட்டீனு. இதை பார்த்தோன்னே நம்மளால் அந்த ஆளுக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா அஞ்சு ரூபான்னு போட்டாக்க அது எல்லாத்தையும் வாரி சுருட்டிப்பான், அப்படியே தூக்கி பைக்குள்ளே வச்சுட்டு போயிட்டே இருப்பான். வேறு இன்னொரு நா என்ன முச்சந்திலையோ நாலு சந்திலையோ எங்கே நிறைய ஜனங்கள் கூடுற இடம் இருக்கோ அங்கே மறுபடியும் அந்த இடத்துல போய் திருப்பியும் ஒரு இலை ஒரு முழம் செடி ரெண்டு முழம் செடின்னு பண்ணிகிட்டே இருப்பான். அதாவது யோகமாயா சமாவிருத்தா அப்படின்னு சொன்னால் செப்புடு வித்தைக்காரனுடைய ஜாலங்கள் அவனை மயக்காது, ஆனால் பிறரை மயக்குவோம். அதுபோல யோக மாயையானது மாயாவியாகிய பகவானை மயக்கவே மயக்காது. பெருமாளுக்கே அந்த யோக மாயைக்கு மயக்க சொல்லி சொல்லி கொடுத்ததே பெருமாள் தான். அதனால அது பெருமாளை ஒரு நாளும் மயக்காது, பிறரையே அது மோகிக்க செய்யும். அதனால் அது பிறரையே மோகிக்க செய்யும். அதனால தான் பெருமாள் என்ன சொல்றார், நாகம் பிரகாஷ சர்வஸ்யா அப்படின்னு. நாகம் பிரகாஷா சர்வஸ்ய அப்படின்னு சொன்னா பெருமாள் வந்து தன்னுடைய பக்தர்களாக சிலருக்கு தான் தன்னை காட்டி கொடுக்கிறார். இதுல ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு கேட்டா, ராமாயணத்திலேயே பெருமாள் பதினாலு வருஷம் காட்டுல நடந்திருந்தார். ரொம்ப சிரமம். எத்தனை பெரிய சொகுசான பிறப்பு, ராஜகுமாரன். ரா தசரதர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தூரம் நடந்து போ, ஒரு நாலடி நடந்து போயிட்டு வா, இப்படி போயிட்டு இப்படி வா அப்படின்னு பார்த்து அவனை அப்படியே உயர்வா வச்சிருந்தவருக்கு பெருமாள் என்ன பண்ணார், காட்டுலையும் மேட்டுலையும் இருக்கிற தூரம் கொஞ்சம் தூரம் நடந்து வந்தார். கொஞ்ச தூரம் ஆனவுடனே ஒரு தம்பி வந்து, அப்பா எனக்கு நீ ராஜ்யத்துக்கு வரணும்னா இல்லை என்னோட பாதி அழிச்சின்னு போ, முக்கியமான காரணமாக தான் இங்கே வந்திருக்கேன், இதெல்லாம் முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி பெருமாள் கொடுத்து விட்டுட்டார். பாதிகையும் கொடுத்து விட்டார். அப்புறம் அது கூட இல்லாமல் எவ்வளோ தூரம் சுவாமி சிரமப்பட்டு நடந்திருப்பார். அதை நடந்துட்டா கண்ணில் நம்ம நினச்சிட்டாலே ரொம்ப சிரமமாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு பதினாலு வருஷம் பத்து வருஷம் ஒரே இடத்துல இருந்திருக்கார் இல்லையா? அப்படி வரச்சே அங்கே என்ன பண்ணார், ராமாவதாரத்தில் ஏழே ஏழு ரிஷி தான் பெருமாளை வந்து பெருமாள் இது வந்து பெருமாள் அவதாரம் பண்ணியிருக்கார், தசரத குமாரனா வந்திருக்கார், இத்தனை காரியம் இங்கே நடக்க போகிறது அப்படின்னு தெரிஞ்சின்றவா ஒரு ஏழு ரிஷி தான். பாக்கி பேருக்கெல்லாம் தெரியவே இல்லை.
அதை சுதீக்ஷ்ணர் வந்து என்ன சொல்லிட்டு போறார் சபரிக்கிட்ட, எனக்கு ரொம்ப வயசாயிடுத்து, இப்போ எனக்கு காலம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் நாளையிலேருந்து எக்ஸ்ட்ரா மூச்செல்லாம் கிடையாது, நான் என்ன பண்ணோம் நேராக வைகுண்டத்துக்கு போயாகணும் அப்படின்னு. அப்போ சபரி என்ன கேட்டா, என்னையும் அழைச்சின்னு போக வேண்டியதானே, நான் குரு ஆசிரமத்தில் தானே கைங்கரியம் பண்ணியிருக்கேன்னு. ரொம்ப சரிதான், வாஸ்தவம் தான், இன்னும் கொஞ்சம் உனக்கு கர்மா இருக்குது, ஆனால் அது இல்லாமல் இன்னும் ஒரு ரெண்டு ஒரு மாதத்துலேயே என்னமோ ஸ்ரீராமர் நம்ம ஆசிரமத்து வழியாக வரப்போகிறார், இங்கே தான் தங்க போகிறார் அவர். அப்படி தங்கும்பொழுது நம்ம ஆசிரமத்தில் வந்துட்டு ஆசிரமத்தில் யாரும் இல்லைன்னு போவாண்டாம், நீ இருந்து அவருக்கு கைங்கரியம் பண்ணி வந்தபோது கனி பழம் என்னெல்லாம் இருக்குது, காய்கறிகள் இருக்கோ, அவர் இப்போ காட்டில் இருக்கிறதுனால பெரிய ஆகாரம் எடுத்துக்க மாட்டார், இப்படி தான் ப பழங்கள் சாப்பிட்டுட்டு தான் பொழுது முடிக்குப்பார். அதனால் நீ என்ன பண்ணுற, நம்ம ஆசிரமத்தில் ஆன் அவர் பிஹாஃப் இந்த சுதீக்ஷணரோட ஆசிரமத்துக்கு முன்ன நின்று நீ அவருக்கு கைங்கரியம் பண்ண வேண்டியது அப்படின்னு சொல்லி குரு சொல்லிவிடுறார். அதுக்கப்புறம் நீ மோட்சத்துக்கு வரலாம்னு. அதனால தான் பெருமாளுக்கு அங்கே என்ன பேர், சபரி மோக்ஷ சாட்சி பூதா அப்படின்னு தான். அவர் மோட்சத்தை கொடுக்கல, ஏற்கனவே she has entitled, அவளுக்கு எல்லாமே ரெடி ஆயிடுது, பெருமாள் வரப்போறாருன்னு அவர் காத்துன்னு இருந்தா. அது மாதிரி சுதீக்ஷணருக்கு தெரியும். சுதீக்ஷணருக்கு இன்னும் ஒரு ரெண்டு வாரத்திலேயோ பத்து நாள்லையோ ரெண்டு ஒரு பட்சத்துலேயோ ரெண்டு பட்சத்துலேயோ பெருமாள் இங்கே ஏழியா போகிறதுன்னு சுதீக்ஷணருக்கு தெரியும் தான். ஆனால் என்ன பண்ணல, அவர் பெருமாள் வர வரைக்கும் காத்துண்டல. ஏன்னா இனிமேல் மூச்சு கிடையாது எனக்கு, ராத்திரிக்குள்ளேயே மூச்சு முடிஞ்சிடும், அதனால நான் இப்போவே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பியாச்சு. அவளுக்கெல்லாம் மூச்சு தான் கணக்கு, மூச்சு கணக்கு. இத்தனை மூச்சு வேணும் வந்தால் அத்தனை மூச்சுக்கு அத்தனை வருஷம், அது எத்தனை நூறு வருஷமோ ஐநூறு வருஷமோ அத்தனை நாளைக்கு இருந்து அந்த காரியத்தெல்லாம் முடித்து பண்ண வேண்டிய சர்வீஸு, சமுதாயத்துக்கு செய்ய வேண்டிய அத்தனை அத்துணை சிறப்புகளும் செய்து முடித்துட்டு தான் தன்னோட காரியம் முடிஞ்சிடுத்துன்னு கிளம்புவார். அப்போ என்னாச்சு, ராமாவதாரத்திலேயே பதினாலு வருஷம் பெருமாள் காட்டில் இருந்த பொழுது கூட அவரை நன்னா தெரிஞ்சின்றவா ஏழு பேர் தான், ஏழே ஏழு ரிஷிகள் தான். கிருஷ்ணாவதாரத்தில் எத்தனை பேர் தெரிஞ்சின்றான்னு கேட்டால் மூணு நாலு பேர் தான். அவர் நாலஞ்சு பன்னெண்டு தடவை பதினாலு தடவை விஸ்வரூப தரிசனம் அங்கங்கே காட்டினா கூட அதில் என்ன பண்ணல, நிறைய பேருக்கு அதை பற்றி புரிஞ்சிக்கவே தெரியல. அது என்ன அவர் கிருஷ்ணர் ஏதோ ஒரு மாயாவி இல்லை அப்படித்தான் தியானம் காட்டின்னு இருப்பான்டா, அதெல்லாம் ஒன்றும் பார்க்க தேவையில்லை, அதுக்கு ஒன்றும் முக்கியத்துவம் தர வேண்டாம் அப்படின்னு. ஏன்னா பெருமாள் வந்து பஞ்ச பஞ்சபாண்டவர்களுக்காக தூது வந்த பொழுது அது அந்த துரியோதனனுடைய அரசவையில் அதை நம்ம கேட்டாச்சு. ஆனால் அப்போ என்ன பண்ணல, நம்ம அதை அவருக்கு புரிஞ்சிக்கவே இல்லை அவர். அதனால் அப்பையும் அந்த என்ன போச்சு, அது அந்த உதாரணத்துக்கு அது அவரால் அவளால் புரிஞ்சிக்க முடியல. அது அதுவும் ஒரு விஷயம்தான். அதனால கிருஷ்ணாவதாரத்துலையும் நிறைய பேர் புரிஞ்சிக்க முடியல. அதனால நாகம் பிரகாஷகா சர்வஸ்ய அப்படின்னு இந்த விஷயத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும். கிருஷ்ணாவதாரத்துல பெருமாள் என்ன பண்றார், பஞ்ச பாண்டவர்களுக்காக தூதுவரர். எப்படியான ஒரு சண்டையை நடத்தணுமா வேண்டாமா, சண்டை வேண்டாம்னு சொன்னால் அஞ்சு கிராமம் கொடு, அஞ்சு ஊர் கொடு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு வாங்கின்னு போனோம்னு வரார். ஆனால் வந்த இடத்துல அவன் வந்து ஒரு ஊசி நாட்டத்து கூட இடம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறா. பெருமாளை அப்படியே கைதியாக பிடிச்சிக்கணும் அப்படின்னுக்கு ஏதோ வேலையெல்லாம் ஒரு கிருத்திரிமமான யோஜனையெல்லாம் பண்ணி வைக்கிறான். ஆனால் அந்த இடத்துல பெருமாள் என்ன பண்ணுறார், அங்கே ஒரு விஸ்வரூபம் காட்டுறார். விஸ்வரூபத்தை காட்டி தரும்பொழுது அங்கே என்ன பண்ணல, யாரோ ஒருத்தர் ரெண்டு பேருக்கு தான் பார்க்க முடியுது, பாக்கி பேரெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சால் கூட அதை பற்றி துரியோதனன் என்ன சொன்னா, இவ அப்படிதான் ஒரே மாயாவி இல்லை, பெரிய பெரிய இந்த இதெல்லாம் பண்ணுவானாக்கும், அதுபோல் இது ஒன்று, இதில் ஒன்றும் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அவன் வந்தா அவன் என்ன யுதிஷ்டர் அனுப்பினார்னு வந்தான் வந்தான் அவனுக்கு இது பண்ண பண்ணி காமிக்கிறான், நம்ம அவனுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டோம், அவ்வளோதானே, எல்லாம் போர்க்களத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை யதார்த்தமாக எடுத்துனுட்டான். அதுக்கு இருக்கிற ஒரு வேல்யூவே தெரியல அவனுக்கு. ஏன்னா பெருமாள் இங்கே ஒரு வார்த்தை சொன்னார் இல்லையா, பல பொருள்களுக்கு இடையிலே இவர் ஒன்றன்று, இவற்றிற்கும் அப்பாற்பட்டவர், இதற்கும் தாண்டினவர், அவை அனைத்துக்கும் ஆதாரமாக இருப்பவர். இவனுக்கு இப்படி பேசுறதுக்கு புத்தி கொடுக்கறதே அவ பெருமாள்கிட்டேருந்து தான் வருது, இவனோட கர்மா அவனை அப்படி பேச வைக்கிறது அப்படின்னு. அதனால் பெருமாளுக்கு இருக்கிற சிறப்பை அவன் மனசில் வாங்கவே இல்லை, அவனால் அதை கிரகிச்சிக்கவே முடியல, அவனோட பெருவியூக்குள்ளே அது வரவே இல்லை. Because is unable to grasp. சிலவாளுக்கு இருக்கும், சில முக்கியமான விஷயங்கள் நடந்தால் அவளுக்கு அது ஸ்புரிக்கவே புரிக்காது. இது வந்து நம்ம சங்கீதத்தில் கூட நிறைய பார்க்கலாம். முக்கியமான சில பிருக்காலாம் வரும், அதில் எத்தனை நோட்டு வந்துட்டு போனதுன்னு ரொம்ப ஞானம் இருக்கிறவாளுக்கு இத்தனை எல்லா எல்லா ஸ்வரஸ்தானத்தையும் இடிக்கிறது, நல்லா டச் பண்ணி பாடுறா அப்படின்னு தோணுமா இருக்கும். இந்த விஷயம் தெரியாதவாளுக்கு அது அவங்க என்னெல்லாம் அதுக்குள்ளே வந்துட்டு போனதுன்னு தெரியாது. ஏன்னா it is not everybody's cup of tea. சங்கீதத்துக்கே, ஏன்னா பெருமாளோட அம்சமாக இருக்கக்கூடிய சங்கீதத்துக்கே அதை அந்த மாதிரி ஒரு சிறப்புன்னு சொன்னால் பெருமாளை இப்போ புரிஞ்சுக்கிறதுக்கு அந்த அளவுக்கு அந்த வேவ் லெங்க்த்தில் நம்ம மனம் இருந்தால் தான் சுவாமியோட சிறப்பெல்லாம் நம்மளுக்கு மனசில் வரும். சில நேரத்தில் அது புரிய புரிக்கவே புரிக்காது. அதை வந்து இக்னைட் ஆகணும் இல்லையா, அந்த இக்னேஷனுக்கே அது வராது. அப்படின்னும் போது அவளுக்கு அது புரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால தான் கிருஷ்ணாவதாரத்தில் பெருமாள் நிறைய பேருக்கு பெரியவாள்லாம் சொல்லி கேட்டிருக்கேன். பெருமாளோட இன்னொரு ரெண்டு தோளில் சங்கு சக்கரம் இருக்கிறதையும் கூடவே வரதை நிறைய பேர் பார்த்துருப்பா, நிறைய பேர் பார்த்துருக்கா. ஆனால் அதனால தான் இங்கே சொல்கிறார், நாகம் பிரகாஷ சர்வசிய யோகமாயா சமாவிருத்தா அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணமே, சிலவாளுக்கு பெருமாள் வெறுமா நடந்து போயிட்டு இருக்கார், இடுப்பில் பார் ஒரே ஒரு புல்லாங்குழல சொருகிண்டு இந்த ப்ரஹஸ்பதி போயிட்டே இருக்கார் பார் அப்படின்னு நினச்சிக்கிறவாள்லாம் உண்டா இருக்குமா இருக்கும். பெருமாளுக்கு அது என்ன, அதை பற்றி பெருமாளுக்கு ஒன்றும் பிரச்சனை தெரியல, இவனுங்களுக்கு புரியல, சரி போட்டோம். யாரோ ரெண்டு பேர் பார்த்துட்டு பெருமாளை கை கூப்பிப்பா, தவடையில் போட்டுப்பா, எல்லாம் நடக்கும்னா தட் அதுவும் he will he welcomes, அதை பார்த்து சிரிச்சுப்பார், ஒரு புன்னகையை பொறுத்திருப்பார். இந்த இடத்துல ஒரு அனக்டோட்டு சொல்ல முடியும்னு சொன்னால், பெருமாள் வந்து துவாரகையில் எழுதியா இருக்குது. இங்கே வந்து துவாரகையிலேருந்து கொஞ்சம் தூரம் ஒரு நூறு கிலோமீட்டர் தாண்டி ஒரு கிராமத்தில் ஒரு அம்மாவும் பொண்ணும் இருக்கா.
அந்த பொண்ணு அம்மா ரெண்டு பேருக்குமே, அம்மாவுக்கு பார்வை தெரியாது சாயங்காலம் ஆச்சுன்னா, அதனால எங்கேயான வெளியில ரொம்ப தூரம் போய் வேலை செய்யணும்னு சொன்னால் அந்த பொண்ணு தான் போய் வேலை செய்துட்டு வரும்போது வேலை செய்தால் அதுக்கு உண்டான வேஜஸ் லேபர் கூலி கொடுப்பாளோன்னா அந்த கூலி எடுத்துன்னு ஆற்றுக்கு வரும். ஆனால் வரும்பொழுது கொஞ்சம் தூரம் வர வழியில் ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு தூரம் என்ன இருக்கும், காட்டுள்ள வரும். அதனால அஸ்தமிக்கிறதுக்கு முன்னாடியே வந்துண்ணமாக தான் இருக்கும். ஆனால் நிறைய நாளில் அந்த எஜமானனோட வீட்டில் இந்த வேலையை பண்ணிட்டு போ, அதையும் முடிச்சுட்டு போ, அதையும் முடிச்சுட்டு போ அப்படின்னு ஒன்று ஒன்றா வேலை சொல்லிகிட்டே இருந்தால் அது அஸ்தமிக்கிற நாள் வந்துடும். அதனோட இருட்டில் அந்த காட்டில் நடந்து வரணுமே பயந்துக்கிண்டு வரும். ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து அவ அப்போ கிருஷ்ணர் இருக்கார், துவாரகையில் இருந்துன்னு இருக்கார். இவா எல்லாருக்கும் நன்னா தெரியும் பெருமாள் தான் அங்கே ஏழியாக இருக்குதுன்னு. அதனால கிருஷ்ணா கொஞ்சம் துணைக்கு வாயேன், இருட்டாகி போச்சு, அம்மா வேற ஆற்றுல இருப்பா, ரொம்ப அம்மாவுக்கு வேற கண்ணு பார்வை குறைஞ்சி போயிருக்கோம், சூரிய அஸ்தமிச்சிடுத்து, நான் போய் தான் எதான பண்ணி சாப்பிடணும், கொஞ்சம் வாயேன் துணைக்கு வாயேன் கிருஷ்ணா அப்படின்னு அந்த அந்த பொண்ணு அந்த ஆற்று மாட்டு தொழுவத்தில் எல்லாம் கதவெல்லாம் சாத்தி பூட்டிக்கண்டு அதை வெறும் நடந்து வரச்சே சொல்லும் சொல்லுவான். அப்படி சொல்லிட்டு அப்படி முன்ன நடந்து வரும், இருட்டுண்டே வரும், காட்டு வழியே வரச்சே. அப்போ என்ன பண்ணணும், வந்துடும், பெருமாள் கூட வந்துடுவார்னு அசைக்க முடியாத நம்பிக்கை தான். அப்படி வரைச்சே சிலப்போ பெரிய பெரிய காற்று அடிக்கும்னா அது மேலே போட்டுன்னு இருக்குமே அது துப்பட்டா மேலாக்கு, அந்த மேலாக்கு ஏதான ஒரு காற்று மாட்டுதுன்னா பக்கத்தில் இருக்கிற முள்ளு செடியில் மாட்டிருந்ததுன்னா உடனே பயப்படுமா. அப்போ கேட்குமா, எதுக்கு பயப்படுற, மேலாக்க தூக்கி நன்னா தலையில் போட்டுனுடு, வேகமாக நட, நான் தான் வரேனே பின்னாடி அப்படின்னு குரல் கேட்குமா. அதுக்கப்புறம் அவளோட வீட்டு வாசலுக்கு அவள் ஏறி உள்ளே போகிற வரைக்கும் பெருமாள் பின்னாடியே நின்றுட்டு இருப்பாரான். நின்றுட்டு ஏறினே பத்திரமா போயிட்டு வாட்டியா, சரி போகலாம் நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் உடனே அங்கேயே அப்படியே என்ன பண்ணிடுவார், அந்த தியானம் அப்படியே மறைஞ்சுடுவார். அந்த பொண்ணுக்கு பெரிய பெருமையாக இருக்குமா. போய் அம்மாட்ட சொல்லுமா, அம்மா என்ன இவ்வளோ இருட்டில் வந்தியே, என்ன நடந்தது அப்படின்னு கேட்குமா. இது மாதிரி வந்துடுச்சு, கிருஷ்ணா காணாதான் எனக்கு துணைக்கு வந்தான். அப்படியா, அடியஞ்செல்லாம் அவ்வளோ கிருப்பையா உனக்கு அப்படின்னு அந்த பொண்ணை பெருமாளை பார்த்து பெருமாளே துணைக்கு வந்தாருன்னு சேர்த்து கட்டிப்பாராம் அவ அம்மா. இது எதுக்குன்னு சொன்னால், இது போல் நிஜமான நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவாள்லாம் அந்த ஏரியாவில் இருக்க அந்த துவாரகையிலேருந்து இவா இருக்கிற பிருந்தாவனத்து கோடி வரைக்கும் இருக்கிறவாள் எத்தனையோ பேருக்கு இயற்கையாக நிஜமாவே பெருமாள் இருக்கார், கூப்பிட்டா வருவார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறவாள்லாம் உண்டு தான். ஆனால் இதுவும் தெரியாமல் கௌரவர்களாக இருக்கிறாளே அவளை போல மௌட்டியமாக இருக்கிறதா இருக்கிறவாளும் உண்டு தான். அதனால தான் சொன்னார், நாகம் பிரகாச சர்வசிய யோகமாயா சமாவிருதா அப்படின்னு சொன்னதுக்கு காரணமே இதுதான். நிறைய பேருக்கு அது புரியல. இந்த நிறைய பேருக்கு புரியலன்றது என்னமோ ரொம்ப டிக்னிட்டியாக பேசிக்கிறோம், டிக்னிஃபைடாக இருக்குது அந்த ஸ்டேட்மெண்ட்டுன்னு நினச்சிக்கலாம். இல்லை, கொஞ்சம் பேருக்கு தான் புரிஞ்சிருக்கு.
பெருமாள் நூற்றி இருபது வருஷம் ஏழியாக இருந்தது அப்படின்னு சொன்னால் நூற்றி இருபது பேருக்கு கூட புரிஞ்சிருக்காது, அவ்வளோதான் இருக்கும். அவளுக்கு அங்கங்கே ரெண்டு பேருக்கு புரிஞ்சிருக்கும், அதோட கூட விஷயம் அப்படியே முடிஞ்சிருக்கும். அது அவளுக்கு அதை வந்து they cannot able to cash in. Perumal நம்மளோட இருக்காருன்றதை பயன்படுத்திக்கலாமே, பயன்படுத்திக்கலாம். யார் நிறைய பேருக்கு கர்மா அதற்கு அனுமதிக்கவே இல்லை, அதுதான் ரீசன். அதனால் இதுபோல் ஒரு ஒரு நேரத்தில் பெருமாள் நிறைய லீலைகள் நிறைய இடத்துல தான் இருக்கிறோம்னு பூ என்ன ப்ரூஃப் பண்ணுறதுக்கு தயார் பண்ணிக்கிறார்ல, அவர் யதார்த்தமாக காட்டியிருக்கார். நிறைய பேர்த்துக்கு அது விளங்கவே இல்லை. அப்படிலாம் இல்லாமல் கண்டிப்பாக த தன்னை புரிஞ்சுக்கணும். புத்தையாக மாம புத்தையா அப்படின்னு சொன்னால் புத்திஹீனனாக இருக்கப்படாது, புத்தியை வந்து விகசித்துக்கணும் அப்படின்னு பெருமாள் நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறார். இதுக்கு அடுத்த ஸ்லோகத்தில் இன்னும் என்ன சொல்கிறாருன்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.